Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது வந்து இலக்கியம் திருக்குறள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா யூனிட் 7ல் வந்து கவர் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி யூனிட் 6லேயும் வந்து திருக்குறள் தொடர்பான கேள்விகள் வந்து நமக்கு கேட்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் தான். ஸ்கூல் புக்கில் வந்து இந்த 20 அதிகாரம் எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஒழுக்கமுடைமை பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் வந்து 3ல் இருக்குது. அதே மாதிரி 10th new book page number 70. அதே மாதிரி 10th new book page number வந்து 230. பொறையுடைமை வந்து பார்த்திங்கன்னா 9th old book page number வந்து 4, 12th old book page number 41, 9th new book page number 87, 9th new book page number 277. அடுத்து பார்த்திங்கன்னா ஊக்கமுடைமை 6th new புக்கில் டேர்ம் 3ல் பேஜ் நம்பர் வந்து 60, 6th new book term 2ல் page number 45. விருந்தோம்பல் வந்து பார்த்திங்கன்னா 6th new book term 2 page number வந்து 120. அறன் வலியுறுத்தல் 6th new book term 3 page number வந்து 184. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஈகை 6th new book term 3ல் வந்து பேஜ் நம்பர் 184. பெரியாரி துணைக்கோடல் 10th old book page number 148. வினை செயல்வகை 7th new book term 3 page number 188. அவை அஞ்சாமை 7th new book term 3 page number 188. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்ணோட்டம், இது வந்து ஸ்கூல் புக்கில் கவர் ஆகாது. அதிகாரம் 58 நீங்கள் படிச்சுக்க வேண்டியதான். அதுக்கடுத்து அன்புடைமை 6th old book term 1 page number வந்து 3, 6th new book term 1 page number வந்து 46. கல்வி 7th old book term 3 வந்து பேஜ் நம்பர் 29. நடுநிலைமை 8th new book term 1 page number 43. கூடா ஒழுக்கம் 8th new book term 1 page number வந்து 43. அதே மாதிரி கல்லாமை 8th new book term 1 page number வந்து 44. செங்கோன்மை 8th new book term 2 page number வந்து 118. பண்புடைமை வந்து 8th old book term 3 page number வந்து 2, 8th new book term 2 page number வந்து 189. நட்பாராய்தல் வந்து பார்த்திங்கன்னா 8th new book term 2 page number வந்து 188. புறங்கூறாமை 7th new book term 1 page number 47. அருளுடைமை 7th new book term 1 page number 48. இவ்வளோ தான் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நடுநிலைமை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து 20 அதிகாரங்களையும் ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.